ஆகஸ்ட் 7 நெஞ்சம் நிறைந்த முத்தமிழறிஞரின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள். என்றென்றும் அவரின் நீங்கா நினைவுகளுடன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru.
Sir வணக்கம்.
வணக்கம்.
நேரில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம் சார்.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
நேற்று இம்பர்ஃபெக்ட் ஷோவில் பார்த்தோம், இன்றைக்கு வந்து கமெண்ட் ஷோவில் வந்து பார்க்குறோம்.
ஆமாம்.
போன வாரங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு இல்லைங்க சார்? இது மாதிரி நடந்திருக்கா இந்த மாதிரி பல?
நிறைய டிமானிட்டைசேஷன் நடந்தப்போ ஒரு பதட்டமான ஒரு சூழல் பங்குச்சந்தையிலையும் இருந்ததை பார்க்க முடிந்தது. அதே மாதிரி வந்து 2020 அந்த கோவிட் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ண மார்ச் 23ஆம் தேதி அது மாதிரியான ஒரு பதட்டத்தை பார்க்க முடிந்தது. அதற்கு முன்பு 2008 ஒரு வீழ்ச்சி, ஜனவரி மாதம் இரண்டாம் பாதியில் ரிலையன்ஸ் பவர் IPO வந்ததற்கு பிறகு ஒரு மெகா IPO அது வந்ததற்கு பிறகு ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்தை சந்தித்தது. சமீப காலங்களில் இந்த ஒரு 15 ஆண்டுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூன்று நிகழ்வுகள் எனக்கு நினைவு இருக்குது. அதுக்கு முன்னால் பல நிகழ்வுகள், Y2Kக்கு முன்னால் ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம் நடந்த பொழுதெல்லாம் நிறைய இருக்குது. நிறைய இந்த மாதிரியான ஒரு பதட்டமான சூழலோ அல்லது ஒரு அன்சர்டன் டைம்ஸுங்கிறது இருந்திருக்கு.
இப்போ இது அன்சர்டன் டைம்ஸ்ன்னு நம்ம சொல்லலாமா சார், இல்லை ஒரு நார்மலான ஒரு விஷயம் நம்ம கடந்து போகலாமா சார்? முதலீட்டாளர்கள், பங்குச்சந்தையில் இருக்கவங்க.
எப்போதுமே பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே அன்சர்டனிட்டி தான். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எதுவுமே சர்டனிட்டி கிடையாது. இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் கிடையாது பங்குச்சந்தை முதலீடுங்கிறது. But having said that, of late கடந்த 10-15 ஆண்டுகளாக நம்ம இந்த VUCA வேர்ல்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, volatility, uncertainty, complexity and ambiguity எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது உலகத்தில் இன்றைக்கி. அந்த மாதிரியான ஒரு சூழலில் எல்லாமே வந்து ஒரு அன்சர்டனாக, எல்லாமே ஒரு நிச்சயமற்ற தன்மை, எல்லாத்துக்குமே நம்மளை தயாராக வச்சுக்கணும், எது எப்போ மாறும்னு தெரியலை அப்படிங்கிற ஒரு சூழல். சாட் GPT இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை கொடுத்தா அது ஆப்பே பில்டு பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அளவுக்கு இப்போ எல்லாமே மாறி போச்சு. அப்போ அந்த இது வரைக்கும் அது கோடிங் அது எழுதிக்கிட்டு இருந்த உங்களுடைய வேலை என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி வருது. ஒரு மொபைல் ஆப் பண்ணி கொடுத்த உங்களுடைய வேலை என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. ஸோ இது கண்டினியூட்டி, பங்குச்சந்தைங்கிறது இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான்.
Fine sir. ரொம்ப நேயர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய கேள்விகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எப்படிலாம் யோசிக்கிறாங்கன்னு கூட வந்து தோணுது சில கேள்விகள் வந்து படிக்கிறப்ப.
நிச்சயமா.
கேள்விகளை போயிடலாம் சார் உங்கள் பர்மிஷனோட.
ம்
முகமது இப்ராஹிம், FMCG sector ஃப்ளாட்டாக இருக்கா அல்லது பிலோ ஆவரேஜாக இருக்கான்னு கேட்டிருக்காரு.
ம் இல்லை, பொதுவாக FMCG sector வந்து ஆஃப் லேட்டாக வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறத தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது நீங்கள் எந்த பங்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, தனிப்பட்ட பங்குகள், நீங்கள் இந்துஸ்தான் லீவராக இருக்கட்டும், அல்லது நெஸ்லேயாக இருக்கட்டும், அல்லது பிரிட்டானியாவாக இருக்கட்டும், அல்லது இது மாதிரி பெரும்பாலும் வந்து சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் தான். மற்ற சில துறையில் இருக்கக்கூடிய ஒரு பங்குகள் மாதிரி ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கிறது இல்லை. என்ன காரணம்னா அது வந்து ஒரு மெச்சூர்டு செக்டார். அதில் வந்து இனிமேல் புதிய வளர்ச்சி, பெரிய வளர்ச்சிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. இருக்கிறது நல்லா இருக்கும், அது ஒரு ஸ்டெடியாக க்ரோ ஆகிக்கிட்டு இருக்கும். ஒரு சம்டைம்ஸ் குறைவாக இருக்கும், சம்டைம்ஸ் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அதில் ஒரு புதிய இன்னோவேஷனோ, ஒரு பிஸ்கட் பேக்கெட் இருக்குது, அதில் இனிமேல் என்ன புதிய இன்னோவேஷன் என்ன பண்ண முடியும்?
சின்ன சின்ன ஃப்ளேவரை மாற்றி பேக்கேஜை மாற்றி நியூன்னு பேரை போட்டு விற்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால அது ஒரு மெச்சூர்டு மார்க்கெட்டாக செக்டார் இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குது.
ஓகே, பல பேருக்கு ஒவ்வொரு செக்டார் பிடிக்கும் சார். உங்களுக்கு பிடிச்ச செக்டார்னு எதை சார் சொல்லுவீங்க?
அப்படி எதுவுமே ஃபிக்ஸடாக வச்சுக்கக்கூடாது பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும்.
ம்
எனக்கு பிடித்த பங்குகள்னா நம்ம சொல்லலாம், பட் அதை நம்ம நிகழ்ச்சியில் பேச முடியாது.
ம்
பெரும்பாலும் வந்து கடன் குறைவாக இருக்கக்கூடிய, வளர்ச்சிக்கு அதிகமாக இருக்கக்கூடிய, வளர்ச்சி அதிகமான வாய்ப்பு இருக்கக்கூடிய துறைகள்னா நல்லது. முன்பு அந்த மாதிரி வந்து ரொம்ப காலத்துக்கு முன்பு FMCG இருந்தது. லிப்டன்லாம் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனமாக இருந்தது. ப்ரூக் பாண்ட்லாம் பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனமாக இருந்தது. பின்னால் அதெல்லாம் மர்ஜ் ஆகிடுச்சு. ஸோ அப்போ அது வந்து இருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை IT 90கள் இடையில துவங்கி ஒரு 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகள் முன்பு வரை அதிவேகமாக வளரக்கூடிய துறையாகவும் கடன் இல்லாத துறையாகவும் நிறைய ரியல் எஸ்டேட் கேஷ் ரிச்சாகவும் இருந்தது. இப்போவும் கேஷ் ரிச், கடன் இல்லை, அதெல்லாம் உண்மை. ரியல் எஸ்டேட் நிறைய இருக்குது, பட் வளர்ச்சி வந்து மட்டுப்பட்டு விட்டது. ஸோ அதனால் வந்து இந்த துறை தான் நம்ம எதையுமே நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கூடாது. எது வாய்ப்பு வழங்குகிறதோ அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அதில் நம்ம போகணும். அப்படி தான் நம்ம பார்த்துக்கணும் பங்குச்சந்தை.
முன்னாடி FMCG சொன்னீங்க, அடுத்து IT சொன்னீங்க. இப்போ என்ன சார் இருக்குது? எந்த மாதிரி செக்டார் இன்னும் பூம் ஆகும்னு இதை கணிப்பு இருக்குங்களா?
நான் அதுக்கு முந்தின கேள்விக்கு சொன்னது தான், ஊக்கா வேர்ல்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, VUCA ரொம்ப அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால இதுதான் நம்மளால் சொல்ல முடியல. பட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருந்தது. பட் இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, ரொம்ப அதிவேகமாக வளர்ச்சி உள்ள துறைகளில் உள்ள பங்குகளில் முதலீடு செய்யலாம்னா பெரும்பாலான இந்த பங்குகள் வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத நிறுவனங்களாக இருக்குது. இப்போ குவிக் காமர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சமீப காலத்தில் வந்திருக்குதே தவிர, பட் அதற்கு முன்பு வரை அது வரும்பொழுதே அதுக்கு முன்னால் முதலீடு செய்து வந்துருச்சு. வேறு முதலீடு செய்தவர்கள் தான் பங்குகளை விற்றாங்கிறதே நம்ம பார்த்தோம். ஜெப்டோ இருக்குது, பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத ஒரு நிறுவனமாக இருக்குது. இப்படி பல நிறுவனங்கள் வந்து பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத நிறுவனங்களில் தான் புதுமையும் இன்னோவேஷனும் இருக்குது. அவங்க பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படக்கூடிய நிலவரம் வரும் பொழுது அது ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்து ஒரு மெச்சூரிட்டியோட ஒரு வேறு லெவலில் தான் வர்றாங்க. அப்போ அந்த ப்ரைஸ் அதனுடைய நம்ம கொடுக்கக்கூடிய விலை அதிகமாக இருக்குது. ஸோ இது சிக்கல் இருக்கிறதுனால வந்து எதுவும் அப்படி ஒரு குறிப்பிட்டு இந்த துறை தான் அதிகமாக வளரும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். பயோடெக் ரொம்ப நாளாக சொல்லப்பட்டது, அதுக்கான வளர்ச்சி அந்த துறையில் இல்லை. ஆனால் ஒருவேளை இனிமேல் அது வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மகேஷுங்கிற நேர் வந்து sir, European Union euro currency வந்து கொண்டு வந்தாங்க. இந்த பிரிக்ஸ் கரன்சி வந்து குளோபல் லெவலில் எந்த மாதிரி இம்பாக்டை வந்து ஏற்படுத்தும், ஃபியூச்சரில் பிரிக்ஸ் கரன்சி வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிருக்கேன்.
எதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. முதல்ல சொன்ன மாதிரி அன்சர்டன் டைம்ஸ், எது வேணாலும் நடக்கலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் how you are push to a corner. America நம்ம எல்லாரையும் எந்த ஒரு மூலைக்கு எவ்வளோ வேகமாக செலுத்துகிறதோ அதற்கு எதிராக எதிர்விளைவுகள் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு அதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அது மேற்கொண்டு அவங்கள அஜிடேட் பண்ண வச்சு ரொம்ப டேஞ்சரஸான ஒரு மூவ்ஸுக்கு போக வைக்கும் அது. ஸோ அதனால் அது இப்போதைக்கு நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவு. ஆனால் வாய்ப்பு இருக்கானா நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
இப்போதைக்கு என்ன சார், சில மாதங்களா இல்லை சில ஆண்டுகளா?
அடுத்த சில ஆண்டுகளுக்கு கூட அது நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வேறு விதமாக நடக்கலாம். எங்களுக்குள்ளே நாங்கள் வந்து இந்த மாதிரி ருபி செட்டில்மெண்ட் பண்ணிக்கிறோம் அல்லது லோக்கல் கரன்சியில் செட்டில் பண்ணிக்கிறோம்னு அப்படி இருக்கலாமே தவிர அது ஒரு காமன் கரன்சியாக என்ன காரணம்னா வந்தால் பெரிய சக்சீட் ஆகிறதும் கஷ்டம். நீங்கள் யூரோப்பியன் யூனியன்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒருமித்த கருத்துள்ள நாடுகள், அவங்களுக்குள்ளேயே அந்த கரன்சி வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் பிரிட்டன் பிரிஞ்சு போயிடுச்சு, அதில் பெரிய வெற்றிங்கிறது இல்லைங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து ரொம்ப டைவர்சிஃபைடு கண்ட்ரி நேஷன்ஸ் இதெல்லாம். இந்தியாவே ஒரு டைவர்சிஃபைடு, பல நாடுகளை உள்ளடக்கி பல மாநிலங்களை உள்ளடக்கிய ஒரு நாடாக இருக்குது. அது கூட மற்ற நாடுகளோடு சேரும் பொழுது ஒரு ஒருமித்த கருத்து வர்றதுங்கிறது கஷ்டம். ஒவ்வொரு நாட்டினுடைய பர்ச்சேசிங் பவர் பேரிட்டியில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. யூரோப் மாதிரி வந்து யூரோப்லேயும் சமநிலை இல்லை, பட் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து பல்வேறு ரொம்ப நம்ம பங்களாதேஷ் நீங்கள் நம்ம அண்டை நாடுகள் எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வேறு மாதிரியான நிலவரம் நமக்கு இருக்குது, வேறு மாதிரியான நிலவரமாக இருக்குது. பிரிக்ஸ் நாடுகள்லேயே ஒவ்வொரு நாடுகளுக்குள்ள ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஸோ இது கொஞ்சம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப குறைவுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ரூல் அவுட் பண்ண முடியாது. வந்தால் நல்லா இருக்குமானா நிச்சயமாக ஒரு எனிதிங் ஒரு டாலருக்கு மாற்று அப்படிங்கும் பொழுது ஒரு ஒரு மாற்று நல்லது தான் நான் நினைக்கிறேன் எப்போதுமே.
இப்போ டாலர் வந்து ஆதிக்கம் செலுத்துது இல்லை சார் உலகம் முழுக்க. இப்போ டேரிஃப்லாம் போட்டு எல்லாருமே கொஞ்சம் கோவப்படுறாங்க. எல்லாருமே அட் அ டைமில் முடிவெடுத்து டாலரை நாங்கள் புறக்கணிக்கிறோம்லாம் சொல்ல முடியுமா? அதுக்கான வாய்ப்புலாம் இருக்குங்களா?
இங்கே தான் இப்போ பிரித்தாளும் சூழ்ச்சி இது நடக்கும்.
எங்களோட ம்
யாரெல்லாம் வலுவான ஆட்களோ அவங்கள அமெரிக்கா கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்களுக்கு சில சலுகைகளை வழங்கினா அவங்க பிரேக் உடச்சிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் எகைன் நடக்காதுன்னு நடக்கிற வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அதனுடைய வாய்ப்புகள் ரொம்ப குறைவுன்னு நான் நினைக்கிறேன். வேறு விதமாக இது நடக்குது. ஒன்று நான் சொன்ன மாதிரி இப்போ ரூபாயில் வந்து ஈரானோட நம்ம செட்டில் பண்ணிக்க முடியுது, ரஷ்யாவோட பண்ணிக்க முடியுது எண்ணெய் வாங்குறப்ப.
ம் ஆமாம்.
இன்னொரு பக்கம் வந்து டாலருக்கு மாற்றாக ஒரு பகுதியை நம்ம தங்கமாக வாங்கி வச்சுக்கிட்டு வர்றோம். சைனாவும் தங்கமாக வாங்கி வச்சுக்கிட்டு வர்றது இந்த ரிசர்வ்ஸ் அந்நிய செலாவணி கையிருப்ப. ஸோ இதன் மூலமாக டாலருடைய ஆதிக்கத்தை அதன் மூலம் முழுக்க முழுக்க டிபெண்ட் பண்ணியிருக்கிறத ஓரளவுக்கு ஒரு குறைக்கலாமே தவிர முழுக்க முழுக்க டாலரை தவிர்த்து நம்ம என்ன பண்ணுற அளவுக்கு வரல. ஏன்னா அது என்ன நமக்கே பாதகமாகவும் முடியலாம், நம்ம செய்யக்கூடிய நாடுகளுக்கே இது பாதகமாக முடியலாம்.
ஓகே. இப்போ அது கூட கோவப்படுத்திருக்குமோ சார் ட்ரம்ப்புக்கு? நீங்கள் என்ன கரன்சியில் வாங்குறீங்க ஈரான்ட்டையும் ரஷ்யா கிட்டையும்?
அது எல்லாம் இருக்க மாதிரி எனக்கு தெரியலை. நான் முதல்ல நம்ம நிகழ்ச்சியில் 2-3 முறை சொல்லிட்டேன். இது வந்து பொருளாதார பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியலை. இது அரசியல் பிரச்சனை காரணங்கள் அல்லது தனிப்பட்ட தனி மனித ஈகோ அந்த மாதிரி உள்ள காரணங்கள் இப்படித்தான் இருக்க மாதிரி தெரியுது. நம்ம இந்தியாவுடன் இல்லை, பல நாடுகளோடு மற்ற நாடுகளோடு அப்படித்தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு குண்டை போட்டேன் பார்த்தியா, உடனே 30 நாடுகளுடைய தலைவர்கள் என் காலடியில் விழுந்து கிடக்குறாங்க அப்படின்னு ஒருத்தர் நம்ம பயன்படுத்த முடியாத வார்த்தைகள் அதெல்லாம் நம்ம கூட யோசிக்கக்கூடிய ஆஃப் கேமரா கூட பேச மாட்டோம். அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவர் பேசுகிறாரு ஒரு நாட்டினுடைய அதிபர்.
ம்
ஸோ அவருக்கெல்லாம் நம்ம காரணம்லாம் தேடி அவருக்கு காரணம்லாம் தேவையில்லை. அது வந்து அப்படியே இருந்தாலும் அது நியாயமான காரணமாக நிச்சயமாக இருக்காது. அவருக்கு சொல்லக்கூடிய பதில்கள் பாருங்கள், அவரால் நியாயமான கேள்விகளுக்கு பதில் கூட சொல்ல முடியல ப்ரெஸ் மீட்டில்.
ம் ம்
அப்படி தான் அதை வந்து தப்பிச்சு போகிறாருங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் ரொம்ப தேடிக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். நம்ம செய்கிறத நம்ம பொறுமையாக கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செஞ்சுட்டு போனோம், அவ்வளோதான்.
நோபல் பரிசு கொடுத்தா அமைதியாருவார்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அதுக்கு இந்தியா பரிந்துரை செய்தால் ஒருவேளை சந்தோஷப்படுவாராக இருக்கும்.
மணிவண்ணன்கிற நேரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காருங்க sir. Last year I started my investing in equity. I never booked loss because now also my portfolio is showing red red red, but I won't sell anything. I will wait until see green green green,
பிடிவாதமாக இருக்காது.
then I will book the profit அப்படின்னு போட்டிருக்காரு. நிறைய பேருக்கு இந்த பிடிவாதம் இருக்குல்ல சார், நம்ம வந்து முடிவெடுத்துட்டோம், அது ரெட்ல இருக்கு, என்னைக்காவது ஒரு நாள் மேலே வரும்னு நம்பிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், கரெக்டு.
சில வருடங்கள் கூட நம்புறாங்க.
இல்லை, அது நல்ல விஷயம்தான். பொதுவாக நம்ம நீண்ட கால முதலீட்டாளராக இருக்கணும், குறுகிய காலத்தில் பார்க்கக்கூடாது, 6 மாதம் 1 வருஷம் 2 வருஷத்துலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அந்த ஆங்கிள் அது நல்லது தான். பட் it depends, ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து நல்ல ப்ரொமோட்டர்ஸால் ரன் பண்ணக்கூடிய நல்ல நிறுவனங்களாக இருந்ததுன்னா அவர் பண்ணுறதுல தப்பு இல்லை, பொறுமையாக காத்திருக்கிறதுல தப்பு இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஒரு வீழ்ச்சி நடந்தது ரெட்டாக இருக்கப்ப அதை அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு மேலும் அந்த பங்குகளை வாங்கி கூட ஆவரேஜ் பண்ணி வச்சுக்கிறதுல தப்பு இல்லை. நல்ல ப்ரொமோட்டராக இருக்கணும், நல்ல வளர்ச்சி உள்ள துறையாக இருக்கணும். இருந்ததுன்னா இதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, அவருடையது நல்லது. அதே சமயத்தில் ஒரு தவறான முடிவு எடுத்துட்டு பிடிவாதமாக நான் அதோட மல்லு கட்டிக்கிட்டு நிற்பேன், அதோட போராடி நம்ம ஜெயிப்பேன்னு நினைக்கிறது வந்து ஒரு சரியான முடிவாகவும் இருக்காது. சில சமயங்களில் கட் the loss அப்படிம்போம் ஆங்கிலத்தில். நம்முடைய நஷ்டத்தை குறைச்சிக்கணும். 100 ரூபாய்க்கு வாங்கின பங்கு 80 ரூபாய்க்கு வந்துருச்சுன்னா அது பிடிவாதமாக அதோட மல்லு கட்டாமல் 80க்காவது வித்துட்டு வந்துடணும். ஏன்னா நாளைக்கு 60க்கு வந்துருச்சுன்னா அல்லது 40க்கு வந்துருச்சுன்னா அப்போ நல்ல ப்ரொமோட்டரோ அல்லது நம்ம ஒரு தவறு நம்ம தவறு எல்லாருமே செய்வோம். 10 பங்குகள் வாங்கினா 10மே நல்ல பங்காக இருக்காது. அதில் ஒரு பங்கோ 2 பங்கோ தவறு செய்துட்டோன்னு வாங்கினப்போ ஏதோ ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டில் அல்லது நம்ம கலீக் சொன்னார், ஃப்ரெண்டு சொன்னார்னு வாங்கிட்டோம் ரிசர்ச் பண்ணாமல். இன்றைக்கி நமக்கு தெரியுதுன்னா அந்த தவறை ஒப்புக்கொள்றதுல தப்பே கிடையாது. சந்தை வந்து நம்மளை ஹியூமிலிட்டி நமக்கு கொடுக்கும்னு நான் திரும்ப திரும்ப சொல்லேன். நம்மளை ஹம்பிள் ஆக்கும், நம்மளை வந்து ஒரு அடக்கமாக நம்மளை கொண்டு வரும். நீ பெரிய ஆள் கிடையாது, என்னை மீறி நீ நிறைய தவறுகள் நீ செய்வ, அதை ஒத்துக்க அப்படின்னு சொல்ல வைக்கும். அதை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த 80 ரூபாய் எடுத்து இன்னொரு பங்குல போட்டால் கூட அந்த 80 100 150 ஆகிடும். நீங்கள் பிடிவாதமாக அந்த 80 வச்சுக்கிட்டு இருந்தோம்னா 60 ஆகிடும். ஸோ அவருடைய பிடிவாதத்தை எனக்கு பிடிச்சிருக்கு. அது நல்ல ப்ரொமோட்டராக நல்ல பங்குகளாக இருக்கும் வரைக்கும் அது அவர் அந்த அந்த மாதிரியான ஒரு பிடிவாதம் தான் நீண்ட கால அடிப்படையில் அவர்களை காப்பாற்றும்.
கட் த லாஸ்ன்னு சொல்கிறீங்களா சார், ஒரு நல்ல முதலீட்டாளர் எத்தனை பர்சன்ட் வரைக்கும் அந்த லாஸை பொறுத்துக்கலாம்?
எவ்வளோ பேர் பண்ண முடியுமோ அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம ஒட்டுமொத்த முதலீட்டில் ஒரு 10லிருந்து 15%, 20% அவங்கவுங்களுடைய இழப்பு எவ்வளோ இருக்கோ அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடிய கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. அதை பொறுத்து தான். இதை வந்து ஒரு உறுதியாக இவ்வளோக்கு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. சில சமயம் வந்து 50% இறங்கின பங்கு அதற்கு பிறகு 4 மடங்கு அதிகரித்து போனதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ நல்ல ப்ரொமோட்டராக இருந்ததுன்னா அந்த மாதிரி இறங்குறது ஒரு ஒரு நல்ல வாய்ப்பாக தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே, ஆப்டிமிஸ்டிக்காக இருக்கணும், அதே சமயத்தில் ரியலிஸ்டிக்காகவும் இருக்கணும்.
ரியலிஸ்டிக்காகவும் இருக்கணும். கரெக்டாக சொன்னீங்க.
ஓகே, கார்த்திக்குங்கிற நேயர், what is the good PE ratio for Nifty 50?
சரி, அகைன் இது வந்து ஒரு குவாலிட்டேட்டிவான விஷயம். இது குவான்டிடேட்டிவான விஷயத்தை குவாலிட்டேட்டிவாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்படின்னா Nifty பொதுவாக நீண்ட கால அடிப்படையில் நீண்ட கால சராசரிங்கிறது ஒரு 18, 19லேருந்து 20ங்கிறது சொல்லுவோம். முன்பு 18லேருந்து 19, இப்போ அது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, 19லேருந்து 20ன்னு வச்சுக்கலாம். இப்போ 21.7 அல்லது 22க்கு அருகாமையில் இருக்குது. இதற்கிடையில் வந்து 35னா போனதெல்லாம் ஒரு 35க்கு மேலே 30க்கு மேலே போனதெல்லாம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி 14, 15 வந்ததையும் பார்த்துருக்கோம் நடுவில் 2008 எல்லாம். ஸோ ஆவரேஜாக அந்த 20ன்னு 19லேருந்து 20ன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சராசரி, அதுக்கு 20க்கு கீழே வந்ததுன்னா அது வாங்குறதுக்கான வாய்ப்பை கொடுக்கறதா எடுத்துக்கலாம். Price to earning ratio P ஒரு 25க்கு மேலே போணுச்சுன்னா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு எடுத்துக்கலாம்.
20 கீழே வரணும்.
30க்கு மேலே போனால் கிட்டத்தட்ட பபுள் ஜோனுக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். அந்த 25க்கு மேலே போனால் நிச்சயமாக எக்ஸ்பென்சிவ், வாங்குறதுக்கான வாய்ப்பு எதுவும் ரொம்ப அரிதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் விற்பதற்கான ஒரு காலகட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிறதுக்கான ஒரு காலம். 20 கீழே இருந்ததுன்னா முன்பு மாதிரி அந்த 15 கிட்டலாம் வருமானம் ரொம்ப டவுட்ஃபுல். வந்துச்சுன்னா அது பெரிய ஒரு வாய்ப்பு. ஆனால் அது எதனால அவ்வளோ ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட் இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். அந்த சூழ்நிலை ஆராய்ஞ்சு நம்ம பண்ணணுங்கிறது ஒன்று. ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ மட்டும் பார்க்கக்கூடாது. நிஃப்டியினுடைய ப்ரைஸ் டு புக்குன்னு ஒன்று இருக்குது. அது இப்போ 3 மடங்குக்கு மேலே இருக்குது, 3.5 மடங்கு கிட்ட இருக்குது. அது ஒரு கட்டத்தில் 4 மடங்குக்கு மேலெல்லாம் இருந்தது. 3க்கு கீழே இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, 2, 2.5 மடங்கு அந்த மாதிரி 2.75 மடங்கு இருந்துச்சுன்னா அது ஒரு நல்ல வேல்யூ. இப்போ 3க்கு மேலே 3.5 கிட்ட இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்லைட்லி எக்ஸ்பென்சிவ்னு சொல்லலாம், இன்னும் சீப் இல்லை. அதே மாதிரி டிவிடெண்ட் ஈல்டுன்னு சொல்லுவோம். 1.5க்கு மேலே இருந்துச்சுன்னா ரொம்ப சீப்பு டிவிடெண்ட் ஈல்டு. அந்த நிஃப்டியில் இருக்கக்கூடிய 50 பங்குகள் கொடுக்கக்கூடிய டிவிடெண்டை வந்து அந்த 50 பங்குகளுடைய விலையோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஈல்டு வந்து 1.5%க்கு மேலே இருந்தால் நல்லது. 1 கிட்ட இருந்ததுன்னா வந்து ஈல்டு விலை அதிகமாக இருக்குது, அதனால தான் ஈல்டு குறைவாக இருக்குன்னு அர்த்தம், வாங்கக்கூடாது. 1.5 கிட்ட இருந்தால் வாங்கலாம். இப்போ 1.3 அல்லது 1.35 கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஆங்கிளில் பார்த்தா அது ஒரு மீடியமான லெவலில் இருக்குது. ஒட்டு மொத்தமாக பார்க்கும் பொழுது சந்தை இப்போ எக்ஸ்பென்சிவான பபுள் ஜோனில் இருக்கானா இல்லை, எக்ஸ்பென்சிவான ஸ்லைட்லி எக்ஸ்பென்சிவ், சீப்பான நிச்சயமாக சீப் இல்லை. அதற்கான ஒரு காலகட்டம் வரும்னு நான் நினைக்கிறேன். வந்ததுனால் அப்போ நம்ம கொஞ்சம் தைரியமாக வாங்கலாம். பட் அதற்கு காத்திருப்பதை விட நல்ல முதலீட்டாளர்கள் நீண்ட கால அடிப்படையில் ஒரு டாப் 50 கம்பெனிஸ் Nifty இண்டெக்ஸில் இருக்குது, இண்டெக்ஸ் ETF இருக்குது, Nifty ETF இருக்குது. அதில் SIP முறையில் மாதம் மாதமாக வார வாரமாக போட்டுக்கிட்டு போகிறதுங்கிறது தான் ஒரு சரியானது. ஏன்னா அது ஒரு டைவர்சிஃபைடு இண்டெக்ஸ், பல துறைகள் சார்ந்த பங்குகள், அந்த ஒவ்வொரு துறையிலும் முன்னணி பங்குகள் அதில் இருக்குது. அப்படிங்கிறப்ப நீண்ட கால முதலீட்டாளர்கள் இதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம்னு நான் நினைக்கிறேன்.
Fine sir. இப்போ சில பேர் பங்குச்சந்தைக்கு அப்போ தான் வராங்கன்னா அந்த PE ratio பார்க்குறதெல்லாம் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் சார்.
ஆமாம்
ஆனால் நிறையா எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, அவங்க கூட வந்து 25, 30லாம் கூட வாங்குவாங்க.
ஆமாம்.
அது ஏன் சார் அப்படி?
அவர்களுக்கு வந்து 30 இருக்கையில் 28 இருக்கையில் வாங்கினவங்கள நான் பார்த்துருக்கேன். அவருடைய ஆர்கியூமெண்ட் என்னவா இருக்கும்னா, இந்த நிஃப்டியினுடைய PE இன்னைக்கு 28 இருக்குது, PE ஒன்று குறையணும்னா பங்கினுடைய விலை குறையணும், பங்கினுடைய விலை குறையாமல PE குறையணும்னா அந்த நிறுவனங்கள் ஈட்டக்கூடிய லாபம் அதிகரிக்கணும். P bar E, price to earnings. ஒன்று ப்ரைஸ் குறையணும் அல்லது ஏர்னிங்ஸ் குறையணும். ரெண்டில் ஒன்று குறைஞ்சா கூட அந்த PE குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஒரு இது. ஸோ ஒருவேளை அந்த நிறுவனங்கள், அந்த Nifty 50யில் இருக்கக்கூடிய நிறுவனங்களோ வேறு நிறுவனங்களோ ஏர்னிங்ஸ் அதிகமானுச்சுன்னு வச்சுங்க, லாபத்தை அதிகமாக ஈட்டுகிறார்கள் என்றால் அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அதிக விலை கூட மலிவான விலையாக மாறிடும்.
100 ரூபாய் உள்ள பங்குக்கு போன வருஷம் 10 ரூபா லாபம்னா வந்து 10 பிஇயில் இருக்குது. ஓகே, இந்த வருஷம் 20 ரூபாய் லாபம் ஈட்டுனுச்சுன்னா அந்த 100 ரூபாய்ங்கிறது 5 பிஇ மாறிடுது. 5 × 20 100 அப்படிங்கும் பொழுது 5 ரூபாய் 5 மடங்கு தான் பிஇயில் இருக்குது. பிஇ குறைஞ்சிருது ஆட்டோமேட்டிக்காக, விலை குறையலை ஆனால் பிஇ குறைஞ்சிருது அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம்.
எப்பயும் குறைஞ்சிருது. ஓகே, அதனால அது நல்லா தெரிஞ்சவங்க அப்படி பண்றாங்க.
வளர்ச்சி அதிகமாக இருக்குங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தால் அதற்கான ஹோம்ஒர்க்லாம் பண்ணி அதற்கான தரவுகளை நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இந்த நம்பிக்கை இருந்தால் ஏன் ஒரு 50 பி இருக்க பங்கை வாங்குறாங்க? வாங்கக்கூடாது இல்லையா? 60 பி இருக்க பங்கை ஏன் வாங்குறாங்க? அதனுடைய வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த 9 பி 10 பி இருக்க பங்கினுடைய வளர்ச்சி மேலும் தேய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் 50 இருக்கிறது வந்து அதிகமாக வளர்வதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது அந்த வளர்ச்சியின் காரணமாக அந்த 50 பிங்கிறது 20ஆவோ 25ஆவோ குறைஞ்சிரும் அல்லது மெல்ல மெல்ல 10க்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வாங்குறாங்க.
Fine sir. ஹரிகிருஷ்ணனுங்கிற நேயர் இப்போ வந்து SIP வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, இன்னொருத்தரும் வந்து Nifty down-ல போகுது, இப்போ SIPயை ஸ்டார்ட் பண்ணலாமான்லாம் கேட்டிருக்கு.
SIPயை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நாள் நட்சத்திரம் பார்க்க வேண்டியதில்லை.
ம்
ஓகே, அது எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். சிஸ்டம் Lumpsum இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறப்ப தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா we are trying to timing the market. மார்க்கெட்டை டைம் பண்ண நினைக்கிறப்ப அது அப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக யாராலையும் டைம் பண்ண முடியாது. அது வெளிநாட்டு முதலீட்டாளர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், யாராலையும் அது முடியாது, ரொம்ப கஷ்டம். அதுக்கு அருகாமையில் ஒரு லோக்கு அருகாமையில் முதலீடு செய்யலாம், ஹைக்கு அருகாமையில் விற்கலாமே தவிர ஹையில் தான் விற்றேன் லோவில் தான் வாங்கினேன்னு யாராலையும் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி நடந்தாலும் அது அதிர்ஷ்டம், அவ்வளோதான். ஸோ அதனால் வந்து அவங்க வந்து SIPயில் முதலீடு செய்கிறதுக்கு எப்போ வேணாலும் துவங்கலாம், எந்த காலத்தில் வேணாலும் துவங்கலாம். ஆனால் துவங்கிய பிறகு அந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும். ஒரு சில ஆண்டுகளுக்கு அதை தொடர்ந்து முதலீடு செய்யணும். அதற்கு பிறகு ஒரு சில ஆண்டுகள் அதை மெச்சூர் ஆகிறதுக்கு விடணும், காத்திருக்கணும். அந்த அந்த ஊறுகாய் போடுறதுன்னு சொல்லுவோம், பிக்கிள் ஸ்ட்ராட்டஜின்னு.
ம் ம்
ஊறுகாய் வந்து போட்டுட்டு இன்றைக்கி எடுத்து பார்க்கக்கூடாது, அது கரெக்டாக வரணும் பதத்துக்கு அப்படிங்கிற மாதிரி.
இப்போ SIP தான் சிறந்த முறைன்னு சொல்கிறீங்க சார். இப்போ மார்க்கெட் இப்போ கம்மியாகிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் போட்டுக்கிட்டு இருக்கப்ப லம்சமாக அதில் போட முடியுமா?
நான் SIP முதலீட்டாளர்கள் டைமிங் பார்க்க வேண்டாம்னு தான் சொன்னேன்.
ம்
SIP சிறந்த முறைன்னு சொல்லலை. SIP நிச்சயமாக சரியான முறை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு இந்த பங்குச்சந்தை இதுதான் பாட்டமில் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா 1 லட்சம் ரூபாய் மொத்தமாக ஒரே கோலில் நீங்கள் போட்டிங்கன்னா அது 2 லட்சம் ஆகும்பொழுது உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் 1 லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்குது.
ம்
இதே நீங்கள் SIPயில் போட்டிங்கன்னா இன்றைக்கி இருக்க 10 ரூபா 3, நாளைக்கு 12 ரூபா இருக்கும், நாளைக்கு 16 இருக்கும், அடுத்த வாரம் அதிகமாக கொடுத்து வாங்குறீங்க. அப்போ விலை அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு அதில் லாபம் வரும். அது எப்படி கெட்டிக்காரத்தனமாக இருக்க முடியும்? நிச்சயமாக அதில் அதிக லாபம் பார்க்க முடியாது. Lumpsumல தான் அதிகமாக லாபம் பார்க்க முடியும்.
Okay,
Provided we have the enough intelligence, enough knowledge, enough research பண்ணி அதுக்குள்ள தரவுகளை நம்ம கரெக்டாக ஆராய்ச்சி செஞ்சு பண்ணோம்னா அது கரெக்டு. பட் அது எத்தனை பேரால் முடியும்? ஒருத்தர் எல்லாம் வேலைக்கு போகிறோம்,
கஷ்டம் சார். நீங்கள் சொன்னீங்கன்னா பண்ணிடுறேன் சார்.
இல்லை எல்லாரும் வேலைக்கு போகல. அப்படி பண்ண கூட 10ல் ஒரு 2 சரியாகும்.
ம்
ஸ்டார்ட் அப்லாம் பண்ணுறவ பார்த்தீங்கன்னா 10 முதலீடு செய்தால் 5 முதலீடு காணாமல் போயிடும், 3 முதலீடு போட்ட பணம் கிடைக்கும்.
ம்
ஆனால் இந்த மிச்சம் இருக்க 2 முதலீட்டில் தான் அவர்கள் 100 மடங்கு பணம் பண்ணி வெளியே வர்றாங்க. அந்த மற்ற 8 முதலீடுகளில் உள்ள நஷ்டத்தை ஈடு செய்வது இந்த 2 முதலீடுகள் தான். பங்குச்சந்தையில் அந்த அளவுக்கு இருக்காது, கொஞ்சம் அதை விட பெட்டராக இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இங்கும் அந்த மாதிரியான ஒரு 10ல் 2 சோட போகும், 3 வந்து சைடில் இருக்கும், ஒரு 5ல் நல்ல லாபம் கிடைக்கும், ஒட்டுமொத்தமாக லாபம் கிடைக்கும். அப்படி தான் பார்க்கணும். ஸோ Lumpsum முதலீடுங்கிறது விவரம் தெரிந்தவர்கள், ரிஸ்க் எடுக்க தயாரானவர்களுக்கு அது நல்ல முதலீடு. நீங்கள் ஒரு முழு நேரம் வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு 20 வேறு ஒரு தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு இதில் நேரம் செலுத்துறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா அப்போ SIP சிறந்த முதல் மெத்தட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி தான் நான் சொன்னேன்.
ஓகே
அந்த அடிப்படையில் தான் நீங்கள் SIP அணுகணும்.
சார், ரொம்ப நன்றி. நிறைய கேள்விக்கு பதில் சொன்னீங்க. இதெல்லாம் தாண்டி பில் டிஸ்கவுண்டிங்னா என்ன அப்படிலாம் நிறைய கேள்வி வந்திருக்கு. அது அடுத்த வாரம் நம்ம டீட்டெயிலாக வந்து பேசுவோம் சார். Thank you sir.
நிச்சயமாக பேசுவோம்.
Thank you sir.
நன்றி.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் KN Arun Nehru.